அவங்க ayyappaக்கு மாலை போட்டிருக்காங்க, நான் ஏன் வீட்டுல சைவம் சாப்பிடணும், அசைவம் சாப்பிடக்கூடாது, நான் ஏன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சில பேர் இப்போ வரைக்கும் ஒரு சில பேர் ஒரு ஒரு சில வீட்டுல பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு ஒரு ஷார்ட் மெசேஜ். உங்க வீட்டுல ஒருத்தவங்க ayyappa மாலை போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒண்டி தான் ayyappa வந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுப்பாரு, எல்லா நன்மையும் கொடுப்பாருன்னு ஒண்டி நினைச்சுக்காதீங்க. ஒரு முழு குடும்பத்துக்கே அந்த அந்த பாக்கியம் கிடைக்கும். ஏன்னு சொல்லுங்க, ஊருக்கு ஒரு ஒரு சில கோயிலுக்கு போனீங்கன்னா ஊர்ல உள்ளவங்க சொல்லுவாங்க, அவங்களோட அழைப்பு இல்லாம இந்த கோயில்ல நீ வந்து நின்றுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் ஐயப்பனோடைய விருப்பம் இல்லாம ayyappa அந்த வீட்டுக்கு வந்து அமர மாட்டாரு. அப்படி இருக்கும்போது ayyappa உங்க வீட்டுக்கு வர்றாருன்னா அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? அவ்வளவு பெரிய பிளெஸிங்ஸ். உண்மையாமே சொல்றேன். ஒரு பேபி பிறந்து வீட்டுக்கு வருதுன்னா உங்க பேரப்பிள்ளை, அந்த பேரப்பிள்ளைய மூத்த பேரப்பிள்ளைய நீங்க எப்படி கொண்டாடுவீங்க? தாளாட்டி சீராட்டி ரொம்ப சந்தோஷமா ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து சத்தம் போடாதீங்க, பேபி தூங்குது, ஆஹ் மரியாதையா பேசுங்க, பேபி வந்து அந்த விஷயத்த வந்து அப்சர்வ் பண்ணுது அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரிதான் நம்ம ஐயப்பனும். நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தையா அவர் வரும்போது அவரை வந்து அரவணைக்கிறது, அவரை வந்து மரியாதை கொடுக்கறது, அது எல்லாமே நம்ம முழு குடும்பத்துக்கும் அந்த விஷயம் இருக்கு. அந்த விஷயத்த நம்ம கடைபிடிச்சே ஆகணும். நான் வந்து சொல்லுவேன், ஒரு சில குருசாமி என் காதால் நான் கேட்டிருக்கேன், நீங்க சாமி குரு அஹ் மாலை போட்டுட்டீங்கன்னா உங்க முழு உங்க வீட்டுல உள்ளவங்களை மத்தவங்களை வந்து ஃபாஸ்ட் பண்ணாதீங்க, சைவமா இருங்க அப்படின்லாம் சொல்லி என் காதால் நான் கேட்டிருக்கேன். ஆனா நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஐயப்பனுக்கு மரியாதை கொடுக்கறது நம்ம கடமை, நம்ம எல்லாருடைய அந்த வீட்டுல இருக்கிற கடமை. நீங்க அவரை மதிச்சுதான் ஆகணும். சர்வசாதாரணமா நீங்க கவுச்சி சாப்பிட்டு அவரை போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவரை போய் தொட்டு துண்ணூறு குளி குளிச்சுட்டாலும் நீங்க போய் துண்ணூறு வைக்கிறதுன்றது வேண்டான்னு நான் சொல்லுவேன். ayyappaக்கு அந்த மரியாதையை கொடுங்க. ஏன்னா நாளை போக்குல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து இல்ல இந்த விஷயம் முடியும் இந்த விஷயம் முடியும்னு சொல்லி அப்படியே அந்த ஒரு கடைபிடிச்ச அந்த விஷயங்கள் வந்து அப்படி மாறு மாறிக்கிட்டு போகுது. நிறைய விஷயம் மாறிக்கிட்டு போகுது. ஈவன் எங்களுக்கு தெரியாத எங்களுக்கே வந்து மாலை போட முடியாம தெரியாத எங்களுக்கே வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து ஏத்துக்க முடியாம இருக்கு. ஏன்னா காலப்போக்குல வந்து வர விஷயங்கள்லாம் மாற்றம் அடையுது. அப்ப நாளை பின்ன என்ன ஆயிரும், இந்த தப்பை தான் நாம சரின்னு சொல்லி செய்வோம் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கும்போது உங்க வீட்டுல இருக்கிற சாமிக்கு தான் நன்மை அடையும்னு நினைக்காதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ஐயப்பனை வீட்டுல இருக்கிறவரை மதிச்சு அவருக்கு அந்த பாசத்தை கொடுத்து அந்த ப- அவரோட ஆசீர்வாத அந்த பாசத்தை பெறீங்களோ, அந்த பாசத்தை நீங்க ayyappa கிட்ட இருந்து பெற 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 அந்த குடும்பத்துக்கே அந்த நல்லது நடக்கும். அந்த குடும்பத்துக்கே அந்த ஐயப்பன் தாராளமா அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் போது நீங்க மனசுல வச்ச வேண்டுதல் எல்லாமே நடக்கும். இதுதான் உண்மை. ayyappa வந்து உங்களை வந்து இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் இருக்கக்கூடாது சிஸ்டமேட்டிக் போட்டு சொல்ல கிடையாது. ஆனா அவருக்கு உண்மையா தூய்மையா சுத்த பத்தமா கவிச்சி இல்லாம மன தூய்மையா நல்லதே நினைச்சு நல்லதே பேசி நல்லதே வீட்டுல பேபி இருந்தா எப்படி கத்த மாட்டீங்க, அந்த மாதிரி கத்தாதீங்க. பேபி இருந்தா எப்படி நீங்க வந்து நல்ல விஷயங்களே பேசணும், பிள்ளை எல்லாத்தையும் கேட்கறான் அதை கத்துக்குவான்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி ayyappa இருக்கும் போது நல்லதே பேசுங்க, நல்லதே நினைங்க, சத்தமா பேசாம அவரை மதிச்சு மதிச்சு நடந்துக்கோங்க. வீட்டுல இல்லையா நீங்க வந்து வெளியே போயிட்டு வரீங்களா, கவுச்சி சாப்பிட்ருக்கீங்களா, அவரை மதிச்சு அந்த பக்கத்தே போகாம இருங்க. ஏன்னா சில பேர் வந்து இப்ப வேலை விஷயம்னால ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆஹ் சைவம்ன்றது. அப்படி இருக்கும்போது சைவம் நீங்க எடுக்கலையா, நீங்க அஸ்- ஆஹ் சைவம் எடுக்கலையா, முடிஞ்ச அளவுக்கு மரியாதை கொடுத்துக்கோங்க. அதை நீங்க தான் தெரிஞ்சுக்கணும் அவர் எப்படி மரியாதை கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு. இதை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன். மலைக்கு போயிட்டு வரவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு பிரசாத் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய அளவு நம்மளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குது. அந்த பாக்கியம் சும்மா கிடைக்காது. அந்த பாக்கியத்தை நம்ம பெறணும்னா நம்ம முழு ஈடுபாடு கொடுக்கணும், முழு மரியாதை, முழு நம்பிக்கை நம்ம வைக்கணும். சர்வ சாதாரணமா முடியும் முடியும், அவர் நம்ம வீட்டில தான் இருக்கவாரு, கோச்சிக்க மாட்டார், இந்த வார்த்தை ஒண்டி பேசிடாதீங்க. அந்த மாதிரி பேசி பேசி நிறைய விஷயங்கள் மாறி போச்சு இப்ப. அந்த மாதிரி நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. அந்த விஷயம் தான் நம்மளுக்கு அது ஒரு தப்பான கணக்குல போய் பின்னால பாவம் கணக்கா போய் போய் நிற்கும். அதனால நீங்க அவரை மதிக்கிறது, பாசம் காட்டுறது, சுத்தமா இருக்கிறது, அதை ஃபாலோ பண்றது உங்க கையில தான் இருக்கு. இல்ல அவரு கோச்சிக்க மாட்டார், நம்ம ayyappa தான் அப்படின்லாம் ஒண்டி சொல்லி காலத்தை மாத்தாதீங்க, காலத்தை மாத்தாதீங்க.